ரெண்டாவது வந்து என்னை வந்து அந்த ரவுடி சிவான்ற மிரட்டி முந்தநேற்று கடை வாசல்ல இவ்வளவு பெரிய கத்தி எடுத்து வந்து என்னை வெட்ட வராருங்க. யாருமே பொதுமக்கள் வந்து அவரை பார்த்தாலே பயப்படுறாங்க. கேட்டா என்ன சொல்றாங்க, 16 கேஸ் என் பேர்ல இருக்கு, உன்னை வெட்டினா 17வது தடவை நான் உள்ள போவேன், யாருக்கிட்ட வேணாலும் போ, என்கிட்ட அரசியல் தலையீடு, ரவுடிஸ் தலையீடு எல்லாமே என்கிட்ட இருக்கு. அவரை பத்தி பசார்ல யார் விசாரிச்சாலும் சொல்லுவாங்க. நான் எழுத்தாப்புல இருக்கிற என் கடையில இருக்கிற பொருள் எல்லாமே திருடு போனதுக்கு ஆஸ் ரெக்கார்டா கொடுக்குறேங்க. எந்த ஒரு இதுவும் எடுத்துக்க மாட்டேன்றாங்க. என் கடையில இருக்கிற சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் உடைச்சு பொருள் எல்லாத்தையும் களவாடிட்டாங்க. களவாடிட்டு அவங்க சொல்றாங்க, நான் தான் எடுத்தேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு, எனக்கு ஆள் பலம், படை பலம், பண பலம் எல்லாமே இருக்கு, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. நான் கமிஷனர் ஆபீஸ்க்கு, ஏசி ஆபீஸ்க்கு, சிஎம் செல்லு எல்லாருக்கும் ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் அக்னாலஜி வந்துருச்சுங்க. ஒரு சிசிஆர் காப்பி, சிஎஸ்ஆர் காப்பி கேட்டேங்க, அது கூட தரமாட்டேன்றாங்க. உள்ள போனா என்ன சொல்றாங்க, நீ என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா, நீ கேட்டவொடனே சிசிஆர் நான் தர முடியுமா அப்படின்னு சொல்லி காவல்துறை நிலையத்திலே சொல்றாங்க. காவல் நிலையத்துல அவங்களுக்கு சப்போர்ட்டா தாங்க ஆதரவு சொல்றாங்க. காவல் நிலையம் வந்து உங்கள் நண்பர் சொல்றாங்க. எந்த அளவுக்கு நண்பர் தெரியல. அதாவது பணம் இருக்கிறவங்களுக்கும் படை பலம் உள்ளவங்களுக்கும் தான் நண்பர், எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு.
திருச்சி மாநகரத்தில் கோட்டை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பெரிய கடை வீதியில் வாடகை கட்டிடத்தில் கடை நடத்தி வரும் திரு ராஜா என்பவருக்கும் கட்டிடத்தின் உரிமையாளராகிய திரு சுரேஷ் என்பவருக்கும் இந்த கடையை வெக்கேட் செய்வது சம்பந்தமாக சிவில் பிரச்சனை நடந்து கொண்டுள்ளது. இந்த சிவில் பிரச்சனையில் வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணி போலீஸை வந்து தலையிட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அந்த சிவில் பிரச்சனையை வந்து போலீஸ் மேலே களங்கம் கற்பிக்கும் வகையில் அவதூறு செய்திகளை பரப்பி உண்மைக்கு புறம்பான தவறான செய்திகளை பரப்பி வருகிறார் திரு ராஜா என்பதை.